சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய திருமண காலம் எந்த மாதிரியான திசாபுத்தியில் நடைபெறும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். மேலும் அரசு வலியுறுத்தலின்படி திருமண சட்டத்திற்கு பெண்ணிற்கு பத்தொன்பது வயது பூர்த்தியும் ஆணிற்கு இருபத்தி ஓரு வயது பூர்த்தியும் ஆயிருத்தல் அவசியம் என்று கூறுகிறது. மேலும் ஜோதிட ரீதியாக இந்த சித்திரை நட்சத்திரம், அதாவது சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் கன்னியா ராசியிலும் சித்திரையின் மூன்று நான்கு பாதங்கள் துலா ராசியிலும் அமைகிறது. அதன் அடிப்படையில் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் ஆரம்ப திசையாக செவ்வாய் மகாதிசையும், அதற்கு அடுத்தபடியாக அதன் தொடர்ச்சியாக ராகு மகாதிசை மற்றும் குரு திசை என தொடரக்கூடும். இதில் ராகு திசை நடைபெறும் காலத்தில் பெண் பெண்ணிற்கு பத்தொன்பது வயது சிலருக்கு பூர்த்தியாகி நடப்பில் இருக்கும். அதேபோல் ஆணுக்கு இருபத்தி ஓரு வயது முடிந்து திருமணத்திற்கான வயதை எட்டி திருமணத்திற்கான ஏற்பாடுகளில் இருக்கக்கூடும். அதன் அடிப்படையில் இந்த ராகு திசை நடைபெறும் காலத்தில் சுக்கிர புத்தி காலத்தில் திருமணத்திற்கு உகந்ததாக இருக்கக்கூடும். அநேகம் பேருக்கு ராகு திசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனையும் தாண்டி குரு திசையில் குரு திசையில் குரு மகா புத்தியும், குரு மகா திசையில் புதன் புத்தியும், குரு மகா திசையில் சுக்கிர புத்தியும் மற்றும் குரு மகா திசையில் சந்திர புத்தியும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண யோக காலமாக இருக்கும். இதை ஜோதிட ரீதியாக தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி நீங்கள் கோச்சார கிரகங்களின் சஞ்சாரங்கள், கிரகங்கள் நினைவு, பார்வை மற்றும் யோக நேர காலங்களை பற்றி அறிந்து கொண்டு திருமணத்திற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது சிறந்ததாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ராகு திசை நடப்பில் இருப்பவர்களுக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தியும், குரு திசையில் குரு புத்தி மற்றும் குரு திசையில் புதன் புத்தி, குரு திசை சுக்கிர புத்தி மற்றும் குரு திசையில் சந்திர புத்தி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த யோக காலமாக, திருமணத்திற்கான உகந்த யோக காலமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.